ukraine மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதல், 550 ஏவுகணை ட்ரோன்களை ஏவிய ரஷ்யா. ukraine மீது ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் 550க்கும் மேற்பட்ட ட்ரோன்களும் ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டன. கீவை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 23 பேர் காயமடைந்துள்ளனர். ukraine மீது ரஷ்யா நேற்று இரவு நடத்திய வான்வழி தாக்குதலில் 550க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் பயன்படுத்தியதாக ukraine விமானப்படை இன்று வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. இது போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய வான்வழி தாக்குதலாகவும், அமெரிக்கா தலைமையிலான அமைதி பேச்சுவார்த்தைகளை ஸ்தம்பித்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ukraine தலைநகர் கீவை இலக்காக கொண்டு இரவு முழுவதும் தொடர்ச்சியான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்த தாக்குதல்களில் 23 பேர் காயமடைந்துள்ளனர். தலைநகரின் பல மாவட்டங்களில் பெரும் சேதமும் ஏற்பட்டது. தாக்கப்பட்டவற்றில் பெரும்பாலானவை ஷாஹெட் ரக ட்ரோன்கள் என்றும் சுமார் 11 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ukraine விமானப்படை தெரிவித்துள்ளது. ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இந்த தாக்குதல் குறித்து கருத்தும் தெரிவித்துள்ளார். நேற்று எங்கள் நகரங்களிலும் அது மட்டுமல்லாது பிராந்தியங்களிலும் முதல் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கைகள் மற்றும் ட்ரம்ப் மற்றும் புதினிடையே நடந்த தொலைபேசி உரையாடல் குறித்த ஊடக அறிக்கைகள் வெளியான அதே நேரத்தில் ஒலித்தன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அசோசியேட் பிரஸ் அறிக்கையின்படி, கீவ் வான்வழி தாக்குதலை இடைமறிக்க முயன்றபோது இரவு முழுவதும் ட்ரோன்களின் தொடர்ச்சியான சத்தமும் வெடிப்புகளும் அப்படி துப்பாக்கி சூடு சத்தமும் கேட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீவ் மேயர் விட்டாலி கூறுகையில், இரவு நேர தாக்குதலில் கீவ் முக்கிய இலக்காக இருந்ததாகவும் இதில் குறைந்தது 23 பேர் காயமடைந்ததாகவும் 14 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். ukraine பாதுகாப்பு படைகள் 2 குரூஸ் ஏவுகணைகள் உட்பட 270 இலக்குகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் மேலும் ukraine மேலும் தெரிவித்துள்ளது. 208 இலக்குகள் ரோடரில் இருந்து மறைத்து ஜாம் செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. அதோடு சேர்த்து அசோசியேட் பிரஸ் அறிக்கையின்படி ரஷ்யா 9 ஏவுகணைகள் மற்றும் 63 ட்ரோன்கள் மூலம் 8 இடங்களை தாக்கியுள்ளது. மேலும் இடைமறிக்கப்பட்ட ட்ரோன்களின் பாகங்கள் குறைந்தது 33 இடங்களில் விழுந்துள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் தொலைபேசியில் பேசிய சில மணி நேரங்களுக்கு பிறகு கீவ் மீது இந்த மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. போரில் ரஷ்யாவின் முந்தைய மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் நடந்த ஒரு வாரத்திற்குள் இந்த தாக்குதல் நடந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முந்தைய பெரிய தாக்குதலில் ரஷ்யா 537 ட்ரோன்கள் மற்றும் 60 ஏவுகணைகளை ஏவியதாக கீவ் தெரிவித்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.